ஓய்வூதியர்களை பிரிக்கும் மத்திய அரசின் நிதிச் சட்டங்களை ரத்து செய்யக் கோரி ஓய்வூதிய சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் ஓய்வூதிய திருத்தச் சட்டம், நிதிச் சட்டத்தை எதிர்த்து அகில இந்திய அளவில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரையில் ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகம் முன்பாக மத்திய, மாநில அரசு மற்றும் பொதுத்துறை ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் மாவட்ட அளவிலான ஆர்ப்பாட்டம் கல்யாணசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வூதியர்களை பிரிக்கும் இந்திய அரசின் நிதிச் சட்டங்களை ரத்து செய்யக் கோரியும், ஜனவரி 1, 2026 முதல் புதிய ஓய்வூதியத்தை பெறும் வகையில் மத்திய அரசு எட்டாவது ஓய்வூதிய குழு அமைத்து தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு ஓய்வூதியர்கள் சங்கங்கள் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில பொருளாளர் என். ஜெயசந்திரன்.
மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஓய்வூதிய திருத்தச் சட்டம், நிதி மசோதா, வேலிடேஷன் ஆக்ட் என்ற 2025 சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை எதிர்த்து டெல்லியிலே மத்திய அரசு ஊழியர்களுடைய கூட்டமைப்பின் சார்பிலே ஜந்தர் மந்தரிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கோரிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்தும், ஒன்றிய அரசு உடனடியாக அந்த சட்டத்தை வாபஸ் வேண்டும் என்று வலியுறுத்தியும் இந்தியா முழுவதும் கூட்டமைப்புகளின் சார்பாக ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரையிலும் இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு மூத்த குடிமக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களை மேலும் மேலும் சிரமப்படுத்தாமல், இருக்கிற சட்டங்களிலே எந்தவித பிரச்சனையும் உருவாக்காமல் அவர்கள் ஓய்வூதியங்களை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் அரசியல் செய்வதற்காக அறிவிக்கின்ற அறிவிப்புகளை நிறுத்தி 1/1/2026இலிருந்து நாங்கள் புதிய ஓய்வூதியம் பெறுவதற்கான வழிவகைகளையும் பே கமிஷன் மூலமாக அரசு செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்திலே நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். மத்திய அரசு இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மூத்த குடிமக்களை மேலும் மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடாது என்பதை இந்த தருணத்திலே நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.